வணக்கம், Saaral Properties. இந்த வீடியோவில் மேற்கு தொடர்ச்சி மலையான தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் பகுதியில் ஐம்பது சென்ட்டு ஒரு ஏக்கருங்கிற மாதிரி பிரித்து இடம் கொடுக்குறாங்க, மாந்தோப்பு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப லோ பட்ஜெட்டில் இடம் வேணும்னு நினைக்கிறவங்க, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி இருக்கணும், இல்லை ஒரு பண்ணை தோட்டம் மாதிரி அமைச்சு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக. நம்ம யூடியூப் சேனல் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் பதிவாக உங்களுக்கு காட்டும். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, வயல் வாங்குறதுனால விற்கிறதுனால எங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஹில் வியூ லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கருங்கிற மாதிரி நம்ம எவ்வளோ தேவையான பிரித்து எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே மாந்தோப்பு மற்றும் நெல்லித்தோப்பு. நல்ல ஒரு வருமானம் மாமரத்தில் மற்றும் நெல்லி மரத்தில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இருபத்தி மூணு அடி பாதை உள்ள அமைச்சு கொடுத்து இடத்த பிரிக்கிறாங்க. ஐம்பது சென்டர் ஒரு ஏக்கர் நம்மளுக்கு எவ்வளோ தேவையான பிரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கோட் பண்ணுறாங்க. குற்றாலத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர், பழைய குற்றாலத்துலேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர், ஜோஹோ ஐடி கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான். தென்காசி அம்பை மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடும். ப்ராப்பராக இருபத்தி மூணு அடி ரோடு அமைச்சு கொடுத்து உள்ள இடத்த பிரிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எண்பது ஏக்கர் சேல் போட்டிருந்தாங்க. எல்லாமே முடிஞ்சிருச்சு. வாங்கினவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேலி போட்டு அமைச்சு வந்தால் போனால் தங்குறதுக்கு சில கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டுறாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி குற்றாலத்தில், அதுவும் ஹில்வியூ லொக்கேஷனில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடத்த வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் சேல் பண்ணுறதுக்கும், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சு இருக்கிறதுக்கும், இல்லை சுற்றிலும் ஒரு தோட்டம் மாதிரி அமைச்சு இருக்கிறதுக்கும் சூப்பரான இடம், லொக்கேஷன். இந்த இடத்துக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா குளம் அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் ரொம்பவே நல்லாயிருக்கும். குற்றாலத்தில் சொல்லவே வேண்டாம், கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். சாயிலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்றாப்புல நல்ல செம்மண் பூமி தான். மாமரத்துக்கு பெருசாக மெயின்டெனன்ஸ் கிடையாது. நீங்கள் நல்லா உழுது போட்டு வச்சாலே போதும், நல்ல காய்ப்புக்கு வந்துடும். மார்ச் ஏப்ரல் மேலே மட்டும் நீங்கள் மருந்து அடித்தா போதும். நல்ல ஒரு வருமானம் கொடுக்குற தோப்பு. உங்களுக்கு அங்கங்கே தேக்கு மரங்களும் இருக்குது. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வெட்டும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கும். ஐம்பது சென்ட் ஓரமாக நீங்கள் சுற்றிலும் தேக்கு மரங்கள் கூட வச்சு விடலாம், அதுவாகவே வளரும். கம்மியான பட்ஜெட்டில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, ரொம்ப லோ பட்ஜெட்டில் குற்றாலத்தில் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ பிரித்து எடுத்துக்கலாம். இந்த ஏரியாவில் உங்களுக்கு நெல்லி மரங்களும் அதிகமாகவே இருக்குது. இந்த வகையான நெல்லி பார்த்தீங்கன்னா நல்ல டிமாண்டில் போயிட்டுருக்கு, நல்ல ரேட்டில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நெல்லி மரத்தை கூட நீங்கள் விளைய வச்சு இந்த தோப்பில் நல்ல ஒரு வருமானம் பார்க்கலாம். இந்த தோப்பை நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்க்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தோப்பு பிரித்து கொடுக்குற இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆப்ஷன். என்ன காரணம் அப்படின்னா கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் கம்மியான சென்ட்டில் இடத்த வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் நல்ல ஒரு ப்ராஃபிட் ரிட்டர்னில் சேல்ஸ் பண்ணுறது, இல்லை நம்மளுக்குன்னு ஒரு தோப்பு மாதிரி அமைச்சு இருக்கிறதுக்கு சூப்பரான ஆப்ஷன். பெரிய தோப்பு மாதிரி வாங்காமல் இந்த மாதிரி வாங்குறதுலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடத்த வாங்கி போடலாம். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். மேடத்து நம்பருக்கு டேரெக்டாக உடனே கால் பண்ணுங்கள். Thank you.